நீங்கள் சிக்கன் எடுத்தால் எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெப்பர் சிக்கன் நம்ம சிம்பிளாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இந்த மிளகு தாங்க இதோடைய டேஸ்ட்டே, சிக்கனோட டேஸ்ட்டே கூட்டி கொடுக்கும். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கனுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்திக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 4 வரமிளகா, ஒரு பட்டை, 2 லவங்கம். இதை நல்லா வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இது நல்லெண்ணெய் விட்டு செய்யும் போது தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுலேயே ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை 4ஆக பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வெந்த உடனே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் தக்காளி ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன், நிறையா சேர்த்துறாதீங்க, புளிப்பாக இருக்கும். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம், போதும். அது வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க, நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கனை அது கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சிக்கன் வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெப்பர் பவுடர் தான் சேர்த்த போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அதிகமாக நம்ம எந்த மசாலாஸும் சேர்த்த போகிறதில்ல. இன்றைக்கி இதை சிம்பிளாக இந்த பெப்பரை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இதில் நல்லா உப்பும் சேர்த்து, காரத்துக்கு நமக்கு வேணும்னா நீங்கள் கரம் மசாலா ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு நான் அப்படியே கொஞ்சமாக ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா அந்த சிக்கன்லாம் ஃபுல்லாக நல்லா குக் ஆகி வரட்டும். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த தண்ணியும் சேர்த்தலை. அதில் இருக்க அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக இதாக இருக்குது. நல்லா சிக்கன் வெந்துருச்சு. நான் இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே தூவிட்டு, கொஞ்சமாக உங்களுக்கு வேணும்னா கொத்தமல்லி தழையும் தூவினீங்கன்னா சூப்பரான சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.